சோனி, அழுவாம யாரால இருக்க முடியும் சொல்லு? கண்டிப்பா அழுவாக தான்.
டேய் கீழ்க்கு பயில, இதுக்கு போய் என்ன என்கிட்ட கெஞ்சிக்கிட்டு இருக்கா? இது கூட செய்ய மாட்டேன்னா என்ன? இரு இரு, உடனே கிளம்பி வரேன். சரி வை. சத்யா, அருண் கூப்பிடுறான், நான் வெளில போயிட்டு வரேன்.
என்ன இப்பதான் வந்தீங்க, சாப்பிடாம கொள்ளாம கிளம்புறேன்றீங்க? ஏன் அர்ஜுன் மாமா?
சத்யா, அருண் அப்பா காணுமா? நான் இப்பதான் கோவிலில் பார்த்தேன், நல்லா தான் பேசினாரு, நல்லா தான் சாமி கும்பிட வந்தேன் அர்ஜுன் அப்படின்னு சொன்னாரு. நான் கூட வீட்டில் ட்ரா பண்ணப்பான்னு ட்ரா பண்ண வாப்பான்னு கேட்டேன். வேணாம் அர்ஜுன், நான் போய்க்கிறையா, வாக்கிங் மாதிரிதாயா வந்தேன் அப்படின்னாரு. ஒன்றும் பிரச்சனை மாதிரி அவர் ஃபேஸை பார்த்தா ரியாக்ஷன் தெரியல. அருண் ஃபோன் பண்ணிட்டு காலில இருந்து காணும்டா அப்படிங்கிறான். என்னன்னு தெரியல. சரி நான் போயிட்டு பார்த்துட்டு வரேன். கூப்பிடுறான் மச்சான், அவனுக்கு ஒரு கஷ்டங்கும் போது நான் போகாம அப்புறம் யார் சத்தியா போகிறது?
எல்லாம் ஓகே தான் அர்ஜுன் மாமா. மழை வர மாதிரி இருக்கு, மழையில எங்கேயும் சிக்கிடாம பார்த்து பத்திரம், மாட்டிட்டா என்ன செய்யறது?
கார் தான் எடுத்துட்டு போறேன், எங்க மாட்ட போறேன், பத்திரமா போயிட்டு வரேன். அவன் கூப்பிட்டுட்டு நிற்கும் போது சோகத்துல பேசிக்கிட்டு இருக்கான் சத்யா. இந்த நேரத்துல கூட போகலைன்னா அப்புறம் எதுக்கு ஃப்ரெண்ட்ஷிப்பு?
ஓ, நீங்க சொல்றது கரெக்டு தான். சரி மாமா, சரி போயிட்டு வாங்க. பாவம், என்னவா சண்டை? ஓ, சோனினாலேயோ அந்த லூசுனால தான் சண்டை போல. அந்த லூசு தான் எங்கள் அம்மா வீட்டில் வந்து இருக்கே, அதனால தான் ஏதோ சண்டை இழுத்துட்டு வந்துருச்சு. பாவம் அந்த மனுஷன் வீட்டை விட்டு போயிட்டாரு.
நீ சோனிக்கிட்ட நீ பாட்டுக்கு திட்டிப்படாத, உன்னால தாண்டி அவர் போனாரு வச்சாருன்னு. அங்கங்க என்ன நடக்குதுன்னு நமக்கு ஒன்றும் தெரியாது சத்யா. நாமெல்லாம் எதுவும் பேசிட்டு இருக்க கூடாது சரியா?
இல்லை அர்ஜுன் மாமா, அவளால் தான். அவங்க கிளாஸ் போக வேண்டாம்னா இவ போக வேணாம இருக்கணும்ல. என் இஷ்டத்துக்கு போவேன், என் இஷ்டத்துக்கு வருவேன். பேக் பண்ணிட்டு அம்மா வீட்டில் வந்து உக்காந்துருந்தா அவங்க பேரனை பார்க்காம இருப்பாங்களா என்ன? ஏதோ சண்டை போல, அதனால தான் மனசை கோச்சிட்டு வீட்டை விட்டு போயிட்டாருன்னு நினைக்கிறேன். உங்களை பார்த்தோன்னே நல்லா கூலாக இருக்க மாதிரி, ஹாப்பியாக இருக்க மாதிரி ஃபேஸை வச்சுட்டு பேசியிருப்பார் போல மாமா.
அதான் என்னன்னு தெரியல சத்யா. ஆனா என்கிட்ட நல்லா தான் பேசுனாங்க. சரி நான் வரேன் போயிட்டு.
ஆ ஓகே மாமா, பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க.
சோனி, நீ பண்றதெல்லாம் உனக்கே நியாயமா இருக்கா?
அப்பா எதை சொல்றீங்க? ஒன்றும் புரியலப்பா. நான் பண்றதெல்லாம் நியாயமா இருக்கா அப்படின்னா எனக்கு புரியலப்பா, என்ன சொல்றீங்கன்னு.
சோனி, ஒன்றும் இல்லை, உன்னால அந்த பெரிய மனுஷன் வீட்டை விட்டு போயிட்டாராம்ல. அருண் தம்பி ஃபோன் பண்ணிக்கிட்டே சொல்லுது, எங்கேயாவது பாருங்க மாமா வைங்க மாமான்னு. நானும் எனக்கு தெரிஞ்ச இடம் அறிஞ்ச இடம் கோவில் குளம்னு சுற்றி நம்ம டவுனுக்குள்ளே சுற்றிட்டு வந்துட்டேன். காணும் ஆளையே. ஃபோன் பண்ணி காணும் மாப்பிள்ளன்னே ரொம்ப சங்கடப்படுறாரு, அழுகிற மாதிரி பேசுகிறாரு, பாவமாக இருக்குது. ஏன் சோனி இந்த வேலை பண்ணிட்டு இருக்க? அன்னைக்கு அவக மேலே தான் கோவம் வந்துச்சு, இன்னைக்கு இப்போ உன் மேலே எனக்கு கோவம் தாங்கலை. இப்படிலாம் பண்ணலாமா? நீ இப்போ வீட்டை விட்டு வந்தது தான் பிரச்சனை போலாங்க, அதனால தான் அந்த மனுஷன் வீட்டை விட்டு போயிருக்காரு. ஐயோ ஏன் தான் அப்படி பண்ணுறியோ? நீ இங்கிட்டு வந்ததுனால உன் மாமியார் உன் மாமனார்கிட்ட சண்டையாம், சண்டை போடவும் அவர் கோச்சுக்கிட்டு போயிட்டாரு போல.
என்ன சோனி இதெல்லாம் அறிவு இருக்கா இல்லையானே தெரியல. கொஞ்சம் யோசிச்சு பண்ண மாட்டியா எதுவாக இருந்தாலும்? பாரு இப்போ எங்கே வந்து நிற்கிதுன்னு. அந்த மனுஷனுக்கு ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா என்ன செய்யறது? வரும் கிடைக்குமா திரும்பி? சொல்லு.
என்னப்பா நீங்க நான் ஏதோ வேணும்னே பண்ண மாதிரி பண்றீங்க. பா அப்படிலாம் கிடையாதுப்பா. நான் வந்தது படிக்க விட மாட்டாங்களே, அத்தை குழந்தைய பாத்துக்கிறேன்னு சொல்றாங்க, இவர் விட மாட்டேங்கிறாருன்னு எனக்கு கோவம்ப்பா. மற்றபடி நான் உங்களை எதுவுமே பேசல பண்ணல. நான் பாட்டுக்கு அருண் கொண்டு வந்து விட்டாங்க, நான் வந்துட்டேன்ப்பா. ஆனா அத்தை அவர் கூட சண்டை போட்டது சத்தியமா எனக்கு தெரியாதுப்பா. இல்லைன்னா நான் ஏன் சண்டை போட போறேன் சொல்லுங்க? ஏன்ப்பா அப்படிலாம் பண்றாங்க?
எல்லாம் ஒன்னால தான் சொல்லிட்டு இருக்கேன், ஏன் இப்படி பண்றாங்கன்னு பேசுறியா? பொம்பளை பிள்ளை புருஷன் வீட்டுக்கு போனதுல மாமனார் மாமியார் பேச்சை கேட்டு அடக்க ஒடுக்கமா அமைதியா உங்க சொல்லுபடி நடந்து குடும்பத்தை வழி நடத்தணும். அதுதான் பொம்பளை பிள்ளைக்கு அர்த்தம். நான் கூட அன்னைக்கு உனக்கு சப்போர்ட் பண்ணி பேசின இந்த காலத்து பிள்ளைய மாதிரி இருக்கட்டுமேன்னு. ஆனா உன்னால பாரு அந்த பெரிய மனுஷனை காணுமா.
என்னங்க என்ன வந்தது வராததுமா சத்தம்?
வாங்கம்மா ஓனரம்மா.
ஓனரம்மாவா? ஏன் ஏன் இந்த திடீர் மரியாதை?
நடக்கிறதெல்லாம் தெரியுமா இல்லை தெரியாத மாதிரி நடிக்கிறீங்களா?
நடக்கிறதுனா சோனி மாமனார் வீட்டை விட்டு போனதா?
ஓ, உங்களுக்கு இது அசால்ட்டா இருக்கோ? அசால்ட்டா அவங்க வீடே அழுதுகிட்டு கிடக்குறாங்க எல்லாரும். உனக்கு அசால்ட்டா தெரியுது. அசால்ட்டா சொல்ற சோனி மாமனார் வீட்டை விட்டு போன கதையான்னு சரியா போச்சு.
என்னடி இவர் என்ன இந்த திட்டு திட்டுறாரு? நான் என்ன சிரிச்சுக்கிட்டா சொன்னேன்? ஆ சிரிச்சுக்கிட்டு சொன்னானா? தெரியுமான்னு கேட்டியா அதுவான்னு கேட்டது ஒரு தப்பா?
அன்னைக்கு நீ கூட பிள்ளைய திட்டுனதா அந்த பிள்ளைய? நான் தான் சோனிய சரி போனா போது இருக்கட்டும்னு விட்டேன். தப்பு அதுதான், என் மேலதான் தப்பு, நான் இல்லவே இல்லைங்கள. அன்னைக்கே கூட்டிட்டு போங்கன்ட்டு மாப்பிள்ளைகிட்ட சொல்லியிருந்தேன் அப்படின்னா கூட்டிட்டு போயிருப்பாப்புல வீட்டுக்கே. எதுவும் பிரச்சனை சரியா போயிருக்கும். ஷோ, இப்போ அந்த மனுஷனை காணுமா, எங்கே போனாரு என்ன ஆனாருன்னு தெரியாம குடும்பமே கதி கலங்கி நிக்குது. ஏம்மா சோனி, நீ கிளம்பு, உன் மாமியார் வீட்டில் கொண்டு வந்து விடுறேன்.
வேணாம்ப்பா, நான் போலப்பா. அந்த நேரத்தில் கண்டிப்பா என் மேல எல்லாம் கோவத்துல இருப்பாங்கப்பா. பிடிச்ச அருண் கூட திட்டினாலும் திட்டுவாரு.
பயமா இருக்கோ? மாமியார் அங்கே அழுதுகிட்டு கிடக்குதான், அதுக்கு ஒரு ஆறுதலா இருக்கிறது இல்லையா? போய் கூட பக்கபலமா இங்கே உட்காந்துக்கிட்டு இருந்தா நல்லாவா இருக்கு? ஃபோன் பண்ணி ஒரு வார்த்தை எதுவும் பேசுனியா இல்லையா உன் மாமியார்கிட்ட?
இல்ல.
ஏ செல்வி, அந்த பிள்ளைய போன் அடிச்சு பேச சொல்லியிருக்கலாம்ல. பாவம் இல்லை அந்த மனுஷி. நீ பேசுனியா இல்லையா? சம்மந்திய மாட்ட. ஒரு வார்த்தை ஃபோன் அடிச்சு என்னம்மா ஏதுமா அப்பா அப்படி போயிட்டாராம்ல வச்சுட்டாராம்ல அப்படின்னு கேட்க மாட்டியா நீனு? என்ன பொம்பளையில இருப்பீங்களோ ரெண்டு பேரும் தெரியல. பெத்தவ மாதிரி தானே பிள்ளை இருக்கும். அப்புறம் அந்த பிள்ளைய பேசுடின்னு சொல்லி போன் அடிச்சு கொடுக்க சொல்லி அந்த பிள்ளைய பேச விட்டு கொஞ்சம் அதுக்கு மனசு ஆறுதலாக இருக்கும்ல. இந்த மருமகளை விட்டுட்டு அது இருக்க முடியலன்னு புருஷன் கூட சண்டை போட்டுருக்கு பாரு. அது நான் என்னத்த சொல்றதுன்னு தெரியல. இந்த மருமக அப்படியே ஒரே பாச மலை தான்.
மாமி என்ன நிலமையில இருக்குதோ ஃபோன் அடிச்சு ஒரு வார்த்தை கேட்போம் பண்ணுவோம், நல்லா இருக்கா ஏது எவடம் அப்படின்னு இல்லாமல் அது உக்காந்துருக்குது. ஐயோ கடவுளே, நான் என்னத்த சொல்றதுன்னு தெரில. செல்வி, அறிவு கட்டத்தனமா பண்ணாம அந்த பிள்ளைக்கு நல்ல புத்திமதி சொல்லி கொடு. சோனி, போன் அடிச்சு உன் மாமியார்கிட்ட பேசு, சரியா?
பா பாவம் தான்ப்பா, எனக்கு அந்த வீட்டில் ஃபுல் சப்போர்ட்டு அத்தை தாங்கப்பா, இல்லைன்னு நான் சொல்லலை. ஆனால் எனக்கு அங்கே போகிறதுக்கு இப்போதைக்கு கொஞ்சம் பயமாக இருக்குது. மாமா கிடைச்சிடட்டும், அதுக்கப்புறம் நான் இங்கே இல்லைப்பா, நான் கோச்சிங் கிளாஸ் கூட நான் போகலப்பா, நான் அங்கே போயே இருந்துக்கிறேன். அன்னைக்கு நான் சொன்னதுக்கு அப்பனும் அவளும் தாண்டுனியா? நான் என்ன சொன்னேன் அன்னைக்கு? என்னமோ நான் என்னமோ வேண்டாம், என் பிள்ளை இங்கே தான் இருக்கணும், என் பிள்ளை படிக்கணும் வைக்கணும்னு நான் சொன்னேன். அவங்க பேச்சுக்கு பேச்சை கேளுடி பண்ணுடி, அவங்க பேச்சு எப்போ படிக்க சொல்கிறாங்களோ அப்போ படி நீ தானே அவகிட்ட சொன்னேன். இப்போ வந்து என்னைய திட்டிகிட்டு இருக்கிறியா?
வாயை மூடிரு. கோவம் வந்துச்சு என்ன பண்ணுவேன்னு ஒன்னெல்லாம் தெரியாது.
மா பேசாம இருமா, எல்லாம் என்னால தான், அதனால தாம்மா அப்பா திட்டுறாரு, விடு.
ஆத்தாளை மில்லையில எனக்கு என்ன செய்யறதுன்னு தெரியல. கோவம் கோவமாக தான் வருது எனக்கு.
சோனி, அழுவாம யாரால இருக்க முடியும் சொல்லு?
ஏம்மா அஞ்சு வாமா.
கண்டிப்பா அழுவாக தான். நீ பேசாதம்மா, நீ பேசாத. உன் மேல நான் சரியான கோபத்துல இருக்கேன், தயவு செஞ்சு நீ என்கிட்ட மட்டும் பேசாதன்னே. நான் என்னடி பண்ணுவேன், நான் என்ன பண்ணுவேன் சொல்லு? நானாடி உங்க அப்பாவை விரட்டினேன், கோவத்துல நாலு வார்த்தை சொல்லி புட்டேன். நாலு வார்த்தையும் நறுக்குன்னு சொல்லியிருக்க. அவருக்கு ரோசமானவெல்லாம் இல்லை, இதோ கோச்சிட்டு வீட்டை விட்டு போயிட்டாரு. உனக்கு மருமக தான் முக்கியமோ? தலையில தூக்கி வச்சுட்டு கொண்டாடாத. இப்ப உன் புருஷன் போயிட்டாரு, என்ன பண்ண போற சொல்லு, என்ன பண்ண போற? நான் அதை நினச்சி நினச்சி தாண்டி இப்போ அழுதுட்டு இருக்கேன். இந்நேரம் நூறு தடவை சரஸ்வதி சரஸ்வதின்னு அந்த மனுஷன் என்னை கூப்பிட்டுருப்பாரு. இப்போ ஒரு தடவை கூட கூப்பிட ஆளை காணுமேன்னு நினச்சி நினச்சி நான் அழுதுட்டு உறைஞ்சு போய் உக்காந்துருக்கேன். நீ பேசுறியா பேச்சு? இந்த வீட்டில் ஒரு நாதி இல்லை, என்னை ஏன் அழுகிறிய ஏன் வைக்கிறியன்னு. ஒரு நாதி இல்லை, ஏத்த அழுகிறியன்னு கேட்க ஒரு நாதி இல்லையே. யார் கேப்பா? யார் வந்து உன்னை கேப்பா? எவளும் கேட்க மாட்டாளுங்க, புரிஞ்சுக்கோ. அது முதல்ல வாயை வச்சுட்டு இருக்கணும். எவளோ எங்கேயோ போறான்ட்டு இருக்கணும். ரொம்ப மருமக மருமக மருமகன்னு ஆடுற அதிசய மருமகளோ? ஆ அதிசயம் அப்பா பேச்ச நீ கேட்க வேண்டியதானே? என்ன அவளுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க? ஆ அவெல்லாம் இருந்தா வீட்டை விட்டு கிளம்பி ஓடி போயிட்டா. ஃபோன் பண்ணாளா உனக்கு? என்னத்த பண்றீங்க அழாதீங்க தனி ஏதாவது சொன்னாளா? சொல்லுமா, பண்ணாளா இல்லையா? இல்லடி பண்ணல. பண்ணலல்ல? ஆ அவ பண்ணல, அவளுக்கு தானே நீ சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தா. இந்த வீட்டில் இருக்கிறவங்க அவங்க கேட்டாங்களா?
அவங்க கேட்டாங்களா இல்லையா? அவங்க தாண்டி இப்போ ஃபுல் எதிரி எனக்கு. ரெண்டு மருமகளையும் நான் விட்டு கொடுக்க மாட்டேன்டி. இவ ஒரு கண்ணு அவ ஒரு கண்ணுன்னு தாண்டி நான் பார்ப்பேன். இந்த மருமகளுக்கு சப்போர்ட் பண்ணா இந்த மருமக கோச்சுப்பா, அந்த மருமகளுக்கு சப்போர்ட் பண்ணா அவ கோச்சுப்பான்னு ரெண்டு பேர்த்தையும் ஒரே மாதிரி பார்த்து, ரெண்டு பிள்ளைகளையும் ஒரே மாதிரி பார்த்து இவ கோச்சுக்க கூடாது அவ கோச்சுக்க கூடாதுன்னு நான் நடந்துக்க வேண்டி. ஆனால் இவ தான் மொத எதிரியா இருப்பா போல இந்த ஷீலா. வா அஞ்சு, என்ன உங்க அப்பா வந்துட்டாங்களா? அதுவா, இந்த வந்துட்டு இருக்காராம். பேசாதீங்க யாரும். எங்க அம்மா காலையில இருந்து அழுதுட்டு சாப்பிடாம கொள்ளாம தண்ணி பச்சை தண்ணி கூட ஒரு வாய் குடிக்காம உட்காந்துருக்கு. யாராவது ஒரு வார்த்தை சாப்பிட்டீங்களா, தண்ணி குடிச்சீங்களான்னு யாராவது கேட்டீங்களா? என்ன அஞ்சு பேச்செல்லாம் ஒரு மாதிரி இருக்கு. இப்பதான் உங்க அண்ணன் காலையில பார்த்தா உங்க அண்ணன் உங்க அண்ணன் இஷ்டத்துக்கு பேசுறாரு அருண். அவன் பேசுறான், நீ என்ன வந்தது வராததுமா கத்துற? உங்க அம்மா அழுதுட்டு இருந்தா உங்க அப்பாவை காணும், உங்க அம்மா அழதான் செய்யும். அதுக்கு என்ன பண்ண சொல்ற? நேத்தெல்லாம் என் பிள்ளைகளுக்கு காய்ச்சலே, என் பிள்ளைய யாராவது வந்து கேட்டாவளா, இல்லை உங்க அப்பா கேட்டாரா, இல்லை உங்க அம்மா கேட்டுச்சா? இல்லை நீ தான் ஃபோன் பண்ணி என்ன நீ பாப்பா நல்லா இருக்காளா காய்ச்சலேன்னு கேட்டியா? ஆ கேட்டியா? பேசணும்னு நினச்சா எல்லாரும் பேசலாம் சரியா? உனக்கு தான் பேச தெரியும்னு நினச்சிட்டு இருக்காத. உன் அப்பா போனதுக்கெல்லாம் நான் ஒன்றும் பண்ண முடியாது. உங்கள் அம்மா அழுதான் செய்யும். அழுகாதீன்னா அழுகாமல் இருக்குமா என்ன? வந்துட்ட பெருசாக பேசுறதுக்கு. பாத்தியா பாத்தியாம்மா, ரெண்டே ரெண்டு கண்ணுங்கிற பாத்துக்க. அதான் ரெண்டு கண்ணு எப்படி பண்ணுது ஒன்று அப்படின்னு, ரெண்டு கண்ணு ஒன்று எப்படி பார்க்குதுன்னு கவனிச்சுக்க. இப்போ வந்து தீர்ந்து என்ன தோசை எதுவும் ஊற்றி கொடுக்குறேன், சாப்பிட்றியா? வேண்டாண்டி, உங்கள் அப்பா வந்துட்டா எனக்கு போதும். இப்போ இப்போ அழுது என்ன பிரயோஜனம்? அடுத்தவங்க முக்கியம்னு நினச்சி இல்லை. அந்த சோனி ஒரு வார்த்தை உன்னை ஃபோன் பண்ணி கேட்டாள் என்னத்த நல்லா இருக்கீங்களான்னு. அவளுக்கு தானே ரொம்ப இது பண்ணிட்டு தெரிஞ்ச. அப்படி கேளு, அவளை சொல்லு. அவளுக்கு தான் இது பண்ணி இப்போ சண்டையில் போய் உங்கள் அப்பா அவளால் தான் வீட்டை விட்டு போனது. அதை கேட்காம என்னையே பேசுகிற? ஆ என்னையே பேசுகிற? யாரால சண்டைன்னு முதல்ல தெரிஞ்சிட்டு பேசுடி. எல்லாரும் தான் காரணம், அவ மட்டும் நான் சொல்ல மாட்டேன், எல்லாரும் தான் காரணம். இப்போ எங்கள் அப்பா மட்டும் வராமல் இருக்கட்டும் வீட்டுக்கு, உங்களுக்கெல்லாம் இருக்குது. இங்கே பாரு, இப்போவும் சொல்கிறேன், என்னாலலாம் உங்கள் அப்பா வீட்டை விட்டு போகல, தெரிஞ்சுக்கோ. அது முதல்ல தேவையில்லாமல் என்ன பேசுகிற வேலைலாம் வச்சுக்க கூடாது. என் புருஷன் வரட்டும், ஆளாளுக்கு என்ன திட்டுறீங்க பேசுகிறீங்க. என் புருஷன் வீட்டில் இல்லைன்னா உங்களுக்குலாம் ரொம்ப தைரியமாச்சோ என்ன? வரட்டும் வரட்டும், நான் சொல்கிறேன் எங்கள் அண்ணங்கிட்ட வரட்டும். அஞ்சு பொறுமையாக இருடி அஞ்சு, ஏன் கத்துற? மாசமாக இருக்க பிள்ளை, வேறு வீட்டுக்கு கட்டிட்டு போன பிள்ளை, அன்னிக்கிட்ட எப்படி மரியாதை கொடுக்கணும், எல்லாத்துட்டையும் எப்படி பேசணும்னு தெரிஞ்சுக்க. இந்த மாதிரிலாம் பேசக்கூடாது. உட்காரு. மா நீ ஒன்றுமா போவியா சும்மா? யாராருக்கு மரியாதை கொடுக்கணும் என்னன்னு எனக்கு தெரியும், நீ போம்மா, அதான் பேசுகிற.